Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடலைக்கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்து நைட்டு ஒரு எட்டு மணி நேரமாக ஊற வச்சு அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு விசில் போட்டு நல்லா ஒரு ஆறு விசில் விட்டுருங்க. வெள்ளை கொண்டக்கடலை சீக்கிரம் வெந்துடும், கருப்பு கொண்டக்கடலை கொஞ்சம் லேட்டாகும் வேக, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு விசில் விடுங்க. வேறு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு வெங்காயம் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. தேங்காய் கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாமல் இந்த மாதிரி வறுத்து வரணும். இந்த மாதிரி கலர் மாதிரி வந்தது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வேறு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை, அதனால் நான் நார்மல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சோடனே ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கொண்டக்கடலையிலையும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இப்போ உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அப்புறம் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் தக்காளிலாம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி கொடுங்க. வேக வச்சுருக்க கொண்டக்கடலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காவை தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வரணும். உங்கள் திக்னஸ் பார்த்து தண்ணி கொஞ்சம் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இது ஒரு கிரேவி கிரேவி பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கிரேவி பதத்துக்கு இருக்க மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை மல்லித்தழை தூவிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கடலைக்கறி கடலைக்கறி ரெடி ஆகிடுச்சு. கடாயில் கடாய் நல்லா சூ.